காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் முன்னெடுக்கும் மாபெரும் போராட்டத்துக்கு அழைப்பு. சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள சவால். சஜித் குப்பை வண்டிக்கு நிகரானவர், அனுரகுமார திசாநாயக்க விமர்சனம். திருகோணமலை உலக மீட்பர் திருச்சபை மண்டபத்துக்குள் நுழைய தடை, வீதியில் மக்கள் ஆராதனை. வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், டெலோ மாவட்ட பொறுப்பாளர் அறிவிப்பு. இனப்படுகொலையாளிகளுக்கு ஆதரவளித்த சாணக்கியன் மற்றும் சுமந்திரன், செல்வராசா கஜேந்திரன் குற்றச்சாட்டு. எமது ஆட்சியில் வடக்கு கிழக்குக்கான சர்வதேச மாநாடு கூட்டப்படும், சஜித் உறுதி. அரியநேத்திரனுக்கு ஐம்பது வீத வாக்கு கிடைக்கும் நம்பிக்கை வெளியிட்டுள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். தமிழ் மக்களை திசை திருப்ப முயற்சிக்கும் தமிழரசு கட்சி தலைமைகள் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் நடாத்தவுள்ள மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் வலுப்பெற அனைவரும் அணிதிரண்டு ஆதரவு வழங்க வேண்டும் என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்றைய தினம் அனுப்பிய அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி அனுஷ்டிக்கப்படவுள்ளது. வேதனைகளுடன் சொல்லொணா துன்பங்களுடன் பல ஆண்டுகளாக தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இலங்கை பொறுத்தவரை காணாமல் ஆக்கப்பட்டோர் என்ற சொற்பதம் உருவாக காரணமானவர்கள் தங்களுடைய துரோகத்தின் வெளிப்பாடாக தமிழ் மக்களை வேதனைப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். சுமார் பதினைந்து ஆண்டு காலமாக இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கவில்லை. இறுதிப் போரின் போது ஒப்படைக்கப்பட்டவர்களை காணாது படும் வேதனையில் ஏக்கத்துடன் இருக்கும் பெற்றோர்கள் சிலர் இறந்தும் விட்டார்கள். அது கொடுமை. இந்த நிலையில் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான எதிர்வரும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வடக்கு கிழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வடக்கில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கில் திருகோணமலையிலும் காலை பத்து மணியளவில் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நடாத்தவுள்ளனர். இந்த போராட்டம் வலுப்பெற அனைவரும் திரண்டு ஆதரவு வழங்கும் வண்ணம் கேட்டுக்கொள்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவால் விடுத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை எவரினாலும் மாற்ற முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு செய்ய முடியும் என கூறும் ஜனாதிபதி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாசா மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் சர்வதேச நாணய நிதியத்துடன் விவாதம் செய்யுமாறும் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார்.
நிகழ்நிலை தொழில்நுட்பத்தின் ஊடாக சர்வதேச நாணய நிதியத்துடன் இந்த விவாதத்தை நடாத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை நிபந்தனைகளில் திருத்தம் செய்தால் நாடு மீண்டும் பாரிய பொருளாதார நெருக்கடிகளை எதிர்நோக்க நேரிடும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான பிரச்சாரத்தை திட்டமிடும் கூட்டங்கள் தமிழர் பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் வவுனியாவில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான பிரச்சாரத்தை திட்டமிடும் கூட்டம் ஒன்று நேற்று இடம்பெற்றது. குறித்த கூட்டம் வவுனியா விருந்தினர் விடுதியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் கட்சிசார் அரசியல்வாதிகளும் அரசியல் செயற்பாட்டாளர்களும் பங்கு பெற்றுள்ளனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தனின் தலைமையில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது பிரச்சார பணிகளை முன்னெடுப்பது தொடர்பாகவும் ஒரு பெரும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் நாளை செவ்வாய்க்கிழமை வவுனியா பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து பிரச்சார பணிகள் தீவிரமாக முன்னெடுப்பது தொடர்பாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா நகரசபையின் குப்பை வண்டிக்கு நிகரானவர் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சஜித் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம்களை தாடி வளர்க்க இடமளிக்கப்படாது என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் உண்மையா என என்னிடம் பலர் கேட்கிறார்கள். நானும் தாடி வளர்த்திருக்கின்றேன் என நான் கூறினேன். ஐந்து முறை தொழுகை செய்ய இடமளிக்கப்படாது என தெரிவிக்கப்படுகிறது. இவையெல்லாம் என்ன கதை? இது அரசியலா? சஜித்தின் முகாம் அரசியல் ரீதியாக குழம்பி போயுள்ளது. தலைவர் முதல் கீழ்மட்ட உறுப்பினர்கள் வரையில் எவரிடமும் கொள்கை இல்லை. அவர்களிடம் இலக்கு இல்லை, திட்டம் இல்லை, செய்யவும் வேலை இல்லை. ஏதோ அர்த்தமற்ற வார்த்தைகளை சஜித் பேசி வருகிறார். அதற்கு பொருத்தமான சிலர் அவருடன் இருக்கிறார்கள். இதுவே இன்று ஐக்கிய மக்கள் சக்திக்கு நேர்ந்துள்ளது என தெரிவித்துள்ளார். திருகோணமலை ஆறாம் கட்டை சாம்பல் தீவு பகுதியில் உள்ள உலக மீட்பர் திருச்சபையில் ஆராதனையை முன்னெடுக்கக்கூடாது என திருகோணமலை நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன் காரணமாக நேற்று ஆராதனையில் ஈடுபட வந்த மக்கள் குறித்த தேவாலயத்துக்கு முன்வீதியில் ஆராதனையில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த காணி தனியார் ஒருவருக்கு சொந்தமானது என நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதால் எதிர்வரும் இரு வாரங்களுக்கு திருச்சபை மண்டபத்துக்குள் நுழைவது தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தின் பிரதான போதகர் சிவா இமானுவேல் தெரிவித்துள்ளார். அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் கட்டிடம் அமைத்து பல வருடங்களாக சுமார் நூறு அங்கத்தவர்களுடன் வழிபாட்டில் ஈடுபடுகின்றோம். இன்று எமது மத சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. சுதந்திரமாக மத வழிபாடுகளில் ஈடுபடவும் எமது ஆராதனைகளை மேற்கொள்ளவும் உடனடியாக வழிவகை செய்து தாருங்கள் என குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ஆராதனையில் ஈடுபட வந்த மக்கள் வீதிக்கருகில் மத கடமைகளை நிறைவேற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையாளிகளுக்கு சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் போன்றோர் ஆதரவளித்தமையினாலேயே வடக்கு கிழக்கில் சுயநிர்ணய உரிமையை நாமல் போன்றோர் பகிரங்கமாக மறுக்கின்றனர் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
எழுபத்தி ஐந்து வருடங்களாக தமிழருக்கு உரிமை வழங்க மாட்டோம் என்று பேரினவாதிகள் கூறி வருகிறார்கள். குறிப்பாக பேரினவாதிகள் சிங்கள மக்களுக்கு இவ்வாறாக கருத்துக்களை கூறி வருகிறார்கள். அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இது ஒரு பௌத்த நாடு, சிங்கள நாடு, இதை பேணி பாதுகாப்போம் என குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டுமன்றி வடக்கு கிழக்கில் ஆயிரம் பௌத்த விகாரை அமைப்பதாகவே கூறி வருகின்றனர். சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனமும் அவ்வாறுதான் இருந்திருக்கின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார். தாம் ஆட்சிக்கு வந்தால் போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் சர்வதேச உதவி மாநாட்டை கூட்ட திட்டமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அறிவித்துள்ளார். இந்த முயற்சி எஞ்சிய ஏழு மாகாணங்களுக்கும் பயனளிக்கும் என்று தெகியத்த கண்டிய பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது சஜித் தெரிவித்துள்ளார். அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படும் சம்பள உயர்வு மற்றும் சலுகைகள் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு நீடிக்கப்படும் என அவர் இதன்போது உறுதியளித்தார். எதிர்வரும் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரான அரியநேத்திரனுக்கு வடக்கு கிழக்கில் உள்ள பன்னிரண்டு லட்சம் வாக்குகளில் ஐம்பது வீதமான வாக்குகள் கிடைக்கும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இ பி ஆர் எல் எஃப்பின் செயலாளருமான சிவசக்தி ஆனந்தன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். வவுனியாவில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த எட்டு ஆண்டுகளாக ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக தென்னிலங்கையைச் சேர்ந்த வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். தமிழ் மக்கள் காட்டிய அந்த நல்லிணக்க செய்தியை ஆட்சியில் இருந்த எந்த ஜனாதிபதிகளும் தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வையோ அல்லது போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அடிப்படை பிரச்சனையோ இதுவரை காலமும் தீர்க்கவில்லை. ஆகவே அந்த அடிப்படையிலே நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியுள்ளோம். வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்கள், வடக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகும். இதற்கான தேர்தல் பிரச்சாரம் அனைத்து மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்பட உள்ளது. வடக்கு கிழக்கில் பன்னிரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் உள்ளார்கள். இதில் ஐம்பது வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை பெறுவதற்கான பணிகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு மற்றும் அரசியல் ரீதியான மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஐம்பது வீதமான மக்கள் வாக்களிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உண்மையில் நீண்ட காலமாக தமிழ் மக்களுக்கு ஒரு தேசிய இனப்பிரச்சினை ஒன்று இருக்கிறது. இதுவரை காலமும் தமிழ் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஜனாதிபதிகள் தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சினையை தீர்க்கவில்லை என்கின்ற ஒரு செய்தியை நாங்கள் சொல்ல முனைகின்றோம். இந்த பிரச்சினை தீர்க்கப்படும் வரைக்கும் தெற்கில் இருக்கின்ற எந்த ஒரு சிங்கள வேட்பாளர்களுக்கும் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற செய்தியை கூறுகின்றோம். அடுத்தடுத்து சர்வதேசம் இந்த யுத்தத்தை முடிக்கும் வரை பல நாடுகளின் உதவியை பெற்று இந்த யுத்தத்தை முடித்து வைத்தது. யுத்தம் முடிந்த பிற்பாடு தமிழ் மக்களுடைய பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று இந்த சர்வதேச நாடுகள் உறுதியளித்தன. யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டு காலமாகியுள்ளது. ஆனால் சர்வதேச நாடுகளும் தமிழ் மக்களுடைய பிரச்சினையை தீர்ப்பதற்கு எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. இலங்கை அரசாங்கமும் இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஆகவே தமிழ் மக்களுக்கு ஒரு தேசிய இன பிரச்சினை ஒன்று இருக்கின்றது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பிரச்சினைகள் எதுவும் தீர்க்கப்படவில்லை. ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்றார்.
குறித்த கலந்துரையாடலில் ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் துளசி, வர்த்தக பிரமுகர்கள், அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள், சிவில் அமைப்புகளின் பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். தமிழரசு கட்சியில் இருக்கின்ற சில தலைவர்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்துக்களை பொதுவெளியில் கூறி எமது மக்களை திசை திருப்பி வருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் மாட்கண்டு நடராசா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் மக்களின் கருத்துக்களை அறியும் கலந்துரையாடல் ஒன்று மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசனின் இல்லத்தில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது, தற்போதைய காலகட்டத்தில் தமிழ் பொது வேட்பாளர் என்பது நிச்சயமான அவசியமான ஒரு விடயம். தற்போது தலைவர்களை வீடு தேடிச் சென்று எமது பொது வேட்பாளர் சந்திக்கின்ற அளவுக்கு அது வெற்றியளித்து இருக்கின்றது. இந்த நிலையில் எமது கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் அபிவிருத்தி என்ற போர்வையில் பல அபிவிருத்தி திட்டங்களுக்கான ஒதுக்கீடுகளை கூட வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய தலைப்பிலே ஒரு வேட்பாளராக போட்டியிடுகின்ற நபருக்கு வாக்களிப்பதன் மூலம் உண்மையில் பிரிந்து நிற்கின்ற தமிழ் மக்களை தமிழ் தேசிய பரப்புக்குள் கொண்டு வர முடியும் என தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகாரதலிங்கம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் விஜயகுமார் தெரிவித்துள்ளார். வவுனியா விருந்தினர் விடுதி ஒன்றில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பது தொடர்பில் நேற்று மாலை இடம்பெற்ற கூட்டத்தின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அக்கூட்டத்தில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் கட்சிகளில் தமிழீழ விடுதலை இயக்கமும் ஒன்றாகும். ஆனால் அக்கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்த பின்னர் ஜனாதிபதியை சந்தித்து பேசியுள்ளதுடன் அக்கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகாரதலிங்கம் அவர்கள் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பொது வேட்பாளரை விமர்சித்து வருகிறார். இந்த நிலையில் டெலோவின் உண்மையான நிலைப்பாடு என்ன என கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் டெலோ சார்பில் கலந்து கொண்ட பிரதிநிதிகளிடம் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த மாவட்ட பொறுப்பாளர் விஜயகுமார், வினோ எம்பி தற்போது கட்சியின் எந்த ஒரு கட்டமைப்பிலும் இல்லை. அவர் எந்த பகுதிகளிலும் இல்லை, எந்த பதவியிலும் இல்லை. ஒரு சாதாரண உறுப்பினர் அவர். தற்போது பலவிதமாக கதைக்கிறார். நாம் கட்சியாக தலைமையின் அனுமதியுடன் இந்த பொது வேட்பாளர் தொடர்பான கட்டமைப்பில் தொடர்ந்தும் பயணிப்போம் என கூறுகின்றேன். இந்த தேர்தல் முடியும் முன் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது வேட்பாளருக்கே ஆதரவு எனவும் தெரிவித்துள்ளார்.